எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கைனாலே இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு என்ன தெரியுது தெரியுமா? வேதத்தை வாசிக்கணும், ஜெபிக்கணும், அடுத்தது ஆலயத்துக்கு போகணும். இந்த மூன்று காரியங்கள் தான் இன்றைய கிறிஸ்தவர்களுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையின் அடையாளமாக தெரிகிறத ஒழிய, ஆவிக்குரிய வாழ்க்கையின் உன்னத அனுபவங்கள் என்னங்கிறத நீங்க கற்றுக்கொண்டீர்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். பாருங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்துல 13ஆம் வசனம், கர்த்தருடைய தூதன் சொப்பனத்திலே யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு என்றான். கவனிங்க, ஆவிக்குரிய வாழ்க்கை என்னன்னா தேவனால் நடத்தப்படுகிறது. அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கர்த்தர் கானானுக்கு நடத்தினார். எப்படி நடத்தினார்? யோசேப்பு எகிப்தில் இருக்கும்போது யோசேப்பினுடைய அண்ணன் தம்பிகள் கானான்ல இருந்து வந்து என்ன பண்ணிட்டு போறாங்க? தானியத்தை வாங்கிட்டு போறாங்க. வாரத்துக்கு ஒருக்கா வந்து வாங்கிட்டு போறாங்க. அப்போ அவங்க போன பாதை வேற. அதே மாதிரி யோசேப்பு கானான்ல இருக்கிற தன் தகப்பனை கூட்டிட்டு வர்றதுக்கு ரதங்களை அனுப்புறான். ரதங்கள் போய் உடனே கானான்ல இருக்கிற யாக்கோபை எகிப்துக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க, டக்குன்னு கூட்டிட்டு வந்துட்டாங்க. ஆனா எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் கானானுக்கு நடத்தும் போது அவர் வந்து டக்குன்னு கூட்டிட்டு போகல, 40 வருஷமா நடத்துறார். ஏன் 40 வருஷமா நடத்தணும்? அப்ப கர்த்தரால் நடத்தப்படுகிறவர்கள் தான் தேவனுடைய பிள்ளைகள். வசனம் சொல்லுது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க கர்த்தரால் நடத்தப்படணும். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரால் நடத்தப்படுவதுன்னா என்ன? இங்க பாருங்க, இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது அவரை கொலை செய்யறதுக்கு ஏரோது திட்டமிடுகிறான். இப்ப பிதாவாகி தேவன் ஒரு தேவதூதனை அனுப்புறார். அந்த தேவதூதன் யோசேப்பிட்ட வந்து பேசுறாரு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், நீ பிள்ளையை தூக்கிட்டு எகிப்துக்கு போயிரு. சரி, அங்க போயிட்டு வந்துருன்னு சொல்லலை, நான் உனக்கும் சொல்லும் வரைக்கும் நீ அங்கே இருங்க. அப்ப எகிப்துக்கு போன்னு சொன்ன கர்த்தர் எகிப்துலேருந்து புறப்பட்டு வான்னு சொல்லுகிற வரைக்கும் அவர் என்ன பண்ணணும்? எகிப்துல தான் இருக்கணும். இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில இப்படிப்பட்ட உன்னத அனுபவங்களுக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா நீங்க தான் கர்த்தரால் நடத்தப்படுகிறவர்கள்.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உலக மனுஷன் என்ன சொல்றான் அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லை. எதுக்காக சொல்றேன், நான் ஊழியத்தின் பாதையில பார்த்த காரியம், ஒரு தேவ மனுஷன் ஊழியத்துக்குன்னு தன்னை ஒப்பு கொடுத்து வந்தார்னா உடனே மாசந்தோறும் ஒரு உபவாச ஜெபத்தை ஆரம்பிக்கணும், இல்லை ஒரு சுகமளிக்கும் ஆராதனை ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்பு இருந்த ஊழியர்கள் செஞ்சாங்க. அதுக்கு பிறகு ஊழியத்துக்கு வரவங்கள அவங்கள பார்த்தே இமிட்டேட் பண்ணி அவங்க உபவாச ஜெபம் நடத்துறாங்க, நானும் நடத்துவேன். அவங்க சுகமளிக்க ஆராதனை நடத்துறாங்க, நானும் நடத்துவேன். அவங்க மாதந்தோறும் வாக்குத்தத்த ஜெபக்கூட்டம் நடத்துறாங்க, நானும் நடத்துவேன். இது இல்லை ஊழியம். ஒரு ஊழியக்காரனை தேவன் எப்படி நடத்துகிறாரோ அது மகிமையா இருக்குன்னா அடுத்த ஊழியக்காரங்களும் அதை ஃபாலோ பண்ணக்கூடாது. உங்களை தேவன் எப்படி நடத்துகிறா? பிரியமான தேவன் பிள்ளைகளே, அதே போலதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் விசுவாசிகள். ஒரு விசுவாசி ஒரு சிஎஸ்சி சபைக்கு போறாரு, ஒரு ஏஜி சர்ச்சுக்கு போறாரு, ஒரு சிபிஎம்க்கு போறாரு. அந்த விசுவாசிக்கு அந்த சபை திருப்தியா இருக்கு, போதுமானதா இருக்கு. உடனே பக்கத்துல இருக்கவங்களையும் எங்க சபைக்கு தான் வரணும்னு இழுத்துட்டு போகக்கூடாது. அடுத்த விசுவாசியை கர்த்தர் எப்படி நடத்துகிறார்? நீங்க ஒவ்வொருவரும் கர்த்தரால் நடத்தப்படணும். ஒரு காரியத்தை செய்யாதே அப்படின்னா அடுத்து செய்யின்னு கர்த்தர் சொல்ற வரைக்கும் காத்திருக்கணும். நல்லா கவனிங்க. அதுதான் தேவனால் நடத்தப்படுகிற அனுபவம், அதுதான் உயர்ந்த அனுபவம், அதுதான் உன்னத அனுபவம். நீங்க ஒவ்வொருவரும் கர்த்தரால் நடத்தப்படணுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்துல பாருங்க, ஒரு சகோதரி கர்த்தர் எனக்கு சொன்னார் நான் நகை போட மாட்டேன் அப்படின்னு நகையை கலத்திட்டாங்க. ஆனா அந்த குடும்பத்துல இருக்க கணவர் பார்த்தீங்கன்னா கழுத்துல ஒரு செயின், கையில ஒரு செயின், கையில ஒரு 3 மோதிரம். அவர் சொன்னார், என்கிட்ட கர்த்தர் சொல்லலை. கரெக்ட், கர்த்தர் சொன்னதுனால மனைவி கலத்தி இருக்காங்க. கணவர் சொல்றாரு, என் மனைவி கலத்தினால நான் கலத்த வேண்டாம், கர்த்தர் என்கிட்ட சொல்லலை, சொன்னா கலத்துறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் எப்படி நடத்துகிறாரோ அப்படி நீங்க நடக்க பழகுங்க. எங்க சபையில போற எல்லாரும் நகையை கலத்தியிருக்காங்க, நானும் நகையை கலத்துறேன். இல்லை. எங்க சபைக்கு போற எல்லாரும் வெள்ளைச்சேலை போடுறாங்க, நானும் வெள்ளைச்சேலை போடுறேன். இல்லை. எங்க சபைக்கு போகிற எல்லாரும் பாஸ்டர்கிட்ட தான் ஆலோசனை கேட்பாங்க. இல்லை. தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து தேவனால் நடத்தப்படுகிற அந்த உன்னத அனுபவத்துக்கு காத்திருந்து அதை பெற்றுக்கொள்ளுங்க. நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உங்க பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். எவர்கள் தேவனுடைய ஆவியானவரால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள் என்று எழுதியிருக்கிறபடி உம்மால் நடத்தப்படுகிற ஒரு அனுபவத்தை எங்களுக்கு தார், எங்கள் பிள்ளைகளுக்கு தார், எங்கள் விசுவாசிகளுக்கு தார். ஆண்டவரே, நீர் நடத்தும் பொழுது மகிமை உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும், கிருபை உண்டாகும். ஆகவே நீர் நடத்த உமது கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தரால் நடத்தப்படுகிற அனுபவத்துக்கு காத்திருங்க, வாஞ்சிங்க. கிருபை உங்களோடு இருக்கும். God bless you.